இன்னைக்கு வந்து கோழி குருமா பண்ண போகிறோம். சட்டியை காய வச்சுட்டேன். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயோட கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. காயட்டும். இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு இந்த ஐட்டங்கள் எல்லாம் போடுறோம். பெரிய வெங்காயம் மூணு, வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அப்போதே அந்த குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து இப்போ இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி கலர் வந்துருச்சா? அந்த நேரத்தில் பச்சை மிளகாய், மல்லி இலை, புதினா இலை மூணையும் போட்டு கிண்டி விடணும். கிண்டி விட்டாச்சு. அடுத்ததாக மூணு தக்காளி, கொஞ்சம் அப்பயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம தேவையான ப பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிடுவோம். ஒரு ஐம்பது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. நூறு தயிர், ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். இந்த இதில் கோழிக்கறி ஒரு கிலோ நல்லா அலசி வச்சுட்டு அதை போட்டுக்கோங்க. ஒரு பிரட்டி விட்டுக்கோங்க. இதில் வந்து தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். மறுபடியும் உங்களுக்கு உப்பு பத்தலை இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அது தக்கன உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து இது வந்து தேங்காய் அரை முடி தேங்காய், ஒரு ஆறு முந்திரி, ஆறு பாதாம், ரெண்டு ஸ்பூன் கசகசா, ஆமாம் இது ஃபுல்லாக சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த இதை ஊற்றுவோம்.
அதோட பாதி லெமன், இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க குருமா. இது அப்படியே நெய் சோறு, தேங்காய் சோறு இந்த மாதிரி நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, இடியப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.